பாப் மன்னன் மைக்கேல் ஜாக்சனின் வினோதமான குணாதிசயங்கள். தனது முன்வாக் ஸ்டைலின் மூலமாக பல கோடி பாப் இசை பிரியர்களின் மனதில் ராஜ நடை போட்டவர் Michael Jackson. King of pop, M K Jackson, Smelly என பல புனைப்பெயர் கொண்டு அவரது ரசிகர்களினால் புகழ்ந்து அழைக்கப்பட்டவர். சிறு வயதிலிருந்தே பாப் இசை பாடல்களை பாடத் தொடங்கிய மைக்கேல் ஜாக்சன் அவரது பருவ வயதிலேயே பாப் இசை உலகில் தனக்கென்று ஒரு தனி இடத்தை பிடித்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் இவரை மிஞ்ச ஆளே இல்லாமல் பாப் இசை உலகின் மன்னனாக திகழ்ந்தவர் மைக்கேல் ஜாக்சன். இதன் காரணமாய்தான் இவன் king ஆஃப் பாப் என்று உலக மக்களால் அழைக்கப்பட்டார்.
Tamil voice dot com.
இவ்வளவு அருமை பெருமைக்கு சொந்தக்காரரான இவர் வாழ்க்கை ஒன்றும் அவ்வளவு இனிமையாக அமைந்து விடவில்லை. அவரது பாடல்களின் மூலம் மகிழ்ந்தவர்களின் அளவு கூட அவரது வாழ்க்கையில் இனிமை பங்கு கொள்ளவில்லை என்பதுதான் கசப்பான உண்மை. இவரது தந்தையை சிறுவயது முதலே இவருக்கு பிடிக்காது மற்றும் இவர் மிகவும் விரும்பிய இவரது காதலி மரணமடைந்து விட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் இவரது மேல் சுமத்தப்பட்ட வன்கொடுமை வழக்கு, முகமாற்று அறுவை சிகிச்சைகள் பல தடவை செய்ததனால் இவருக்கு ஏற்பட்ட சரும பிரச்சனைகள், நோய் போன்றவையால் இவர் வெளிவருவதே அரியதாகி போனது. இன்று வரை பாப் இசை ரசிகர்களினால் விரும்பி கேட்கப்பட்டு வரும் இவரது பாடல்கள் பல உலக சாதனைகளை படைத்திருக்கிறது. இவரது சாதனைகளும் வேதனைகளும் பற்றி அறிந்த உங்களுக்கு இவரது வினோதமான சில குணாதிசயங்கள் பற்றி தெரியுமா? மைக்கேல் ஜாக்சனுக்கு தான் ஸ்பைடர் மேனாக நடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்ததாம். இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய இருந்தது. அதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். தன்னைப் போல ரோபோட். தன்னைப் போலவே உருவம் கொண்ட ஒரு ரோபோட்டினை வடிவமைத்துக் கொள்ள விரும்பினாராம் மைக்கேல் ஜாக்சன். ஸ்பைடர்மேன். உலகின் முதன்மை காமிக்ஸ் புத்தக நிறுவனமான மார்வெல்லை வாங்கிவிட இருந்தார் மைக்கேல் ஜாக்சன். ஏனெனில் அவருக்கு அதில் வரும் ஸ்பைடர்மேனாக நடிக்க வேண்டுமென்ற ஆசை இருந்ததாம். நூற்றிற்கும் மேற்பட்ட பாடல்கள்.
மைக்கேல் ஜாக்சன் இறந்த பிறகு அவரது ரகசிய பை ஒன்றில் நூற்றிற்கும் மேற்பட்ட பாடல்கள் அவர் பதிவு செய்து வைத்திருந்தது தெரிய வந்தது. அவை யாவும் வெளியிடப்படாத பாடல்கள். அவற்றை எப்போது வெளியிடுவார்கள் என அவரது ரசிகர்கள் ஆவலாக காத்திருக்கின்றனர். இரண்டாயிரத்தி ஒன்றில் உயிர் தப்பிய மைக்கேல் ஜாக்சன்.
Tamil voice dot com.
உலக வர்த்தக மையத்தில் ஏற்பட்ட விமான தாக்குதல் அன்று மைக்கேல் ஜாக்சன் ஒரு மீட்டிங்கில் பங்கு பெற இருந்தது. அவர் அன்று செல்ல தாமதமானதால் உயிர் தப்பித்தார். உள்ளாடை ஏலம். ஒரு ஆன்லைன் வர்த்தக நிறுவனத்தினால் ஏலம் விடப்பட்ட ஜாக்சனின் உள்ளாடை ஒரு மில்லியன் டாலருக்கு விற்கப்பட்டுள்ளது. மைக்கேல் ஜாக்சனின் டாட்டூ. மைக்கேல் ஜாக்சன் பலமுறை முகமாற்று அறுவை சிகிச்சை செய்து கொண்டதினால் அவரது முகத்தின் சருமத்தில் பல பிரச்சனைகள் ஏற்பட்டன. அவரது இதழும் புருவங்களும் உண்மையானது அல்ல, டாட்டூ குத்தியது என்று அவரது மருத்துவர் அவர் இறந்த பிறகு கூறியுள்ளார். வெண்குஷ்டம். மைக்கேல் ஜாக்சனுக்கு வெண்குஷ்டம் நோய் இருந்ததாகவும் அதை மறைப்பதற்காக தனது முகம், மார்பு, கைகளில் மிக கடினமான மேக்கப்புகளை போட்டுக்கொள்வார் என்றும் அவரது மருத்துவர் கூறியுள்ளார். முப்பது வருடம் கழித்து வெளிவந்த பாடல். மைக்கேல் ஜாக்சனும் அவரது நண்பர் ஃபெர்ரி மெர்க்குரி என்பவரும் பாடிய ஒரு பாடல் முப்பது வருடங்கள் கழித்து வெளியானதாம். ஜாக்சனுக்கு பிடித்த கார்ட்டூன் பின்னோச்சியோ என்னும் கார்ட்டூன் இவருக்கு மிகவும் பிடித்த கார்ட்டூனாம். கர்ணன் மைக்கேல் ஜாக்சன் பாப் உலகில் மட்டுமல்ல, கொடை வழங்குவதிலும் மன்னனாக திகழ்ந்துள்ளார். கின்னஸ் சாதனை புத்தகத்தில் நிறைய அறக்கட்டளைகளுக்கு நன்கொடை வழங்கி ஆதரவளித்தவர் என்ற சாதனையாளர் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
Tamil voice dot com.
சைவம். இவர் அசைவம் சாப்பிட மாட்டார், சைவம்தான். இவரை பின்தொடர்ந்து இவரது பல லட்ச ரசிகர்களும் சைவமாக மாறியிருக்கின்றனர். புனை பெயர்கள்: King of Pop, M J, Clovet One, Jacko, Wacko, Smelly போன்ற புனைப்பெயர்களை கொண்டவர்தான் மைக்கேல் ஜாக்சன்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.